நிகழ்ச்சியின் முதல் துவக்கமாக ஐந்து முக குத்துவிளக்கை ஏற்றி நிகழ்ச்சியை தொடங்கி வைக்குமாறு நம்முடைய சிறப்பு விருந்தினர்களை கேட்டுக்கொள்கிறேன். முதலாவதாக அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தின் நிர்வாகக் குழு துணைத் தலைவர் திருமதி சே செண்பகவல்லி அம்மா அவர்களை விழாமடைக்கு வருக வருக என வரவேற்கிறேன். தொடர்ந்து குற்றுவிளக்கு ஏற்றி வைத்து விழாவை தொடங்கி வைக்குமாறு பொறியாளர் மு பழனிசாமியை செயற்பொறியாளர் ஐயா அவர்களை வேண்டுகிறேன். ஐயாவுடன் அவர்களின் அவர்களுடன் இணைந்து முனைவர் பி முருகேச பூபதி மேனாள் துணைவேந்தர் வேளாண் பல்கலைக்கழகம் கோவை அவர்களையும் அழைக்கின்றேன். தமிழ் திரு பே சிவலிங்கம் அவர்கள் சிறப்பு ஆலோசகர் அகில இந்திய தமிழ்ச் சங்கம் ஐயா அவர்களையும் அழைக்கிறேன். தமிழ் திரு ஓடெக்ஸ் மா ஆ இளங்கோவன் தமிழ் இயக்கம் மாவட்ட செயலாளர் சேலம் ஐயா அவர்களையும் குத்துவிளக்கை ஏற்றி வைத்து இந்த நிகழ்ச்சியை இனிதே துவங்கி வைக்குமாறு பணிவோடு வேண்டுகிறேன். நம்முடைய ஆன்மீக சிற்பி சிட்டிபாபு ஐயா அவர்களையும் விழாமடைக்கு வருக வருக என வரவேற்கிறேன்.
சிரிச்சுக்கிட்டு நல்லா அழகாளுங்க.
ஒரு பலத்த கைத்தட்டல்கள் வழங்கலாம்.
என்ன ப பரதநாட்டியமா? அவங்களுக்கு ஒரு ஒன் ஹவருக்கு எவ்வளோ தரேன்? ஜனவரி இருபத்தாறு தயாராகிட்டோம். அந்த நேரு கல்யாணம், நேரு கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. அந்த மூவாயிரத்தி ஐநூறு மூவாயிரத்தி ஐநூறு பேர் அட்டன் பண்ணுறாங்க. அந்த கொஞ்சம் நிறைய டீம் ஏடிஜி வாங்கிட்டோம். ஏடிஜி வாங்கிட்டேன். ஏ டு இசட் வாங்கி டோட்டலாக ஏ டு இசட்னா எல்லா இதுவும் ஃபேனு எல்லாமே எங்கே வேணாலும் கொடுக்கலாம். எங்கே வேணாலும் போய் எதை வேணாலும் கொடுக்கலாம். அவனுக்கு ஒயிட் பண்ணிடலாம்.
ஆட்சி வாங்க ரொம்ப முதல்ல அங்கே போடுவாங்க.
ஆமாம், இடம் இடம் பத்தல,
ரொம்ப இடம் இல்லாமல்
அதனால தான் அங்கே போடுறோம்.
கொஞ்சம் நல்லா இடம்
ஆ, ஃப்ரீயாக இருக்கும், நல்லா உட்காரலாம். டீ காஃபி மட்டும் காலையில் பத்தரைக்கு ஸ்டார்ட் பண்ணுறோம்.
அண்ணா, ஆ இந்த படம் தானேண்ணா எனக்கு முயற்சி.
பத்தரைக்கு. ப்ரோக்ராம் சர சரன்னு ஓட்டி விடணும், இல்லைன்னா லேட் ஆகிடும்.
இல்லை, ரெடி ரெடி சார். கீழே விளக்கேற்றி கீழே உட்காந்துங்கன்னா உடனே சார் ரெடியாக சாங் ரெடி, பாப்பா ரெடி.
இல்லை, ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஏன்னா பசங்க டைம் ரெடி. இல்லை, எல்லா ப்ரோக்ராமையும் ஓட்டி விடணும் வேகமாக.
அதான் டக்கு டக்குன்னு போட்டு பாப்பா.
அதான் அவன் ஜாயின் பண்ணி விட்டுறேன். இது மாதிரி அந்த அம்மா ஃப்ரீயாக இருக்கா சொல்லிட்டேன். ஃபீஸ்லாம் அவ்வளோ கட்ட முடியாது. உங்களுக்கு யார் நீங்கள் தீர்மானம் பண்ணிட்டா பஞ்சாயத்தில் கெசட் நோட்டிஃபிகேஷன் லேடி வந்து ஆர்டர் கலெக்டரேட் கலெக்டர் அதெல்லாம் இல்லை இல்லை, நீங்கள் பஞ்சாயத்தில் எவ்வளோ யார் யார்
கீழே.
திரும்பியும் உங்களுக்கு ஆளை ஜாயின் பண்ணிட்டு எல்லாத்தையும் ஜாயின் பண்ணி.
மகிழ்ச்சி. சிறப்பு விருந்தினர்கள் அனைவரும் பார்வையாளர் பகுதியில் அமர்ந்து அடுத்து வரவேற்பு நடனத்தை கண்டுகளிக்குமாறு பணிவோடு தெரிவிக்கிறேன். ஸோ தமிழர்.